வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கி தைப்பொங்கல். நம்ம முதல்ல வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு நம்ம வீட்டு வெத்தலையே வச்சுருக்கோம். நம்ம பூஜைக்காக ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கோம். காய்கறிகள்லாம் புதுசாக வந்திருக்கு. புது அரிசி வச்சு நம்ம வந்து பொங்கல் பண்ண போகிறோம். ஒரு வெண்கல பானை தயாராக வச்சுருக்கோம் நம்ம. இது பல வருஷமாக நம்ம கடைபிடிக்கிற தைப்பொங்கல் திருநாள். இதுவும் ஒரு thanks giving மாதிரி தான். நம்மளுக்கு எப்போவுமே சூரிய ஒளியை கொடுத்து நம்மளுக்கு நம்மளை வாழ வைக்கிற சூரியனுக்காகவும், வயலில் வேலை செய்து நமக்கெல்லாம் பயிர் தானியங்கள்லாம் தர உழவர்களுக்காகவும் நம்ம இதை செய்கிறோம். வெண்கல பானையில் தண்ணீர் கழுத்து மட்டும் வச்சுக்கலாம்.
தேங்காய் தண்ணீர் விடுறோம், பச்சைப்பால். இதை தவிர இந்த அரிசி களைஞ்சி அந்த தண்ணீரையும் அதில் விட்டுருக்கோம். புது அரிசியோடது. பால் பொங்கிட்டுருக்கு பாருங்கள்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் அப்படின்னு பண்ணுவோம்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் சொன்னதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஒரு சத்தம் கொடுக்கறது வந்து குறவையிடுறது அப்படின்னு சங்க காலத்து இலக்கியத்திலேயே இருக்குது.
கையில் போட்டு அதில் நம்ம
குலவையிடுறதுன்னு ஸ்லாங்காக சொல்கிறது அதை. அது ஒரு மங்கள ஒலி. இப்போ இந்த பா பானையில் பொங்கல் பொங்கி மேலே வர்றதை நீங்கள் பார்க்குறீங்க. பொங்கல் பானையிலேருந்து பால் பொங்கி கீழே சிந்துது. ஃப்ளேமெல்லாம் கூட நிறம் மாறி எல்லோ கலராக தெரியுது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பானை நிறைய தண்ணீர் இருக்கிறதுனால நம்ம வந்து கொதித்த உடனே கொஞ்சம் நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசி போடணும். அதில் மூணு தடவை சுற்றி மூணு பிடி அரிசி நம்ம இதில் போடுறோம். அப்புறம் மீதி எல்லா அரிசியும் நம்ம வந்து அதில் சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணீரையும் அதுலேருந்து எடுத்துட்டால் வேகிறதுக்கு சரியாக இருக்கும். காய்கறிகள் நிறைய போட்டு ஒரு அவியலும், நிறைய கறிகாலாம் போட்டு ஒரு சாம்பார், பருப்பு எல்லாம் தயார்.
பொங்கல் தயாராகிடுது. நல்லா குழைவாக அழகாக வந்திருக்கு. நல்ல thirty to thirty five minutes தான் ஆகும். இதில் தண்ணி வச்சதுக்கப்புறம் ரசம், வடை, பூஜைக்கு எல்லாம் தயாராக இருக்குது. பூஜை பண்ண போகிறோம். Wish you all a very happy Pongal. உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.